ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் வந்து ஒரு ஏமாற்றம் நடந்துடுச்சு.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
ஒரு செல்ஃபோன் வாங்கி அதை ஏன்டா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வழக்கமாக ஃபோன் வாங்கினா வந்து கேமரா அந்த மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்ப்போம். எல்லாமே நல்லா நிறையாவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த ப்ராடக்ட்டை நம்ம வந்து வாங்குவோம். ஆனால் வாங்கின பிறகு அதை யூஸ் பண்ணுறதுக்கே கஷ்டம், இனிமேல் அதை வச்சிருக்கதே கஷ்டம், தூக்கி போட்டு போயிடலாம் அப்படின்னு நமக்கு யோசிக்க வைக்கிற ஒரு ப்ராடக்டை நம்ம யாரும் வாங்க மாட்டோம் இல்லையா?
பூரா அக்கக்கா கலண்டு உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இதை போய் 15,000ங்கிற.
ஸோ அப்படியான ஒரு ப்ராடக்ட் வந்து இருக்குது, ஒரு மொபைலு. அதை வந்து விளம்பர ரீதியாக பார்த்தோம்னா வச்சு விளம்பரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
Cellphone cellphone cellphone, சீப்பான விலைக்கு செல்போன்.
ஃபேஸ்புக்கிலேருந்து எதை போனாலும் அந்த ப்ராடக்ட்டுக்கு விளம்பரம் அதிகமாக இருக்குது. நிறையா பேர் அதை வாங்குறாங்கங்கிறப்போ ஒரு வைத்தறிச்சல் வரும் இல்லை, ச்சே நம்ம இப்படி வாங்கி மோசமான ஒரு ப்ராடக்ட் வந்து இப்படி சேல் ஆகிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றின அவேர்னஸ் நம்ம கொடுத்தாகணும் இல்லையா? அது நம்மளுடைய கடமை இல்லையா? Poco M6 Pro 5G அப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம், Poco M6 Pro 5G இந்த மொபைல் வந்து பார்த்தோம்னா ஜியோமி நிறுவனத்தின் ஒரு படைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜியோமி நிறுவனம் யார் அப்படின்னா சைனாவில் இருக்கிற ஒரு mobile manufacturing company. As usual BBK electronics மாதிரி இது ஒரு கம்பெனி. ஸோ இந்த பிபிகே எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்து இந்த OnePlus, Vivo, Oppo இந்த மொபைல்லாம் போடுற நிறுவனம். அந்த மாதிரி வந்து ஜியோமியோடைய படைப்புகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இது போக்கோ, இன்னொன்று வந்து ரெட்மி. ஃபஸ்ட்டு நான் வந்து வச்சுருந்தது என்னென்னா ரெட்மி Note 8. இந்த மொபைல் வந்து பார்த்தோம்னா ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபோன் தான். அதில் கேமராவும் கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு. அதனுடைய விலை வந்து பார்த்தோம்னா 12,900 ரூபாய். அந்த விலைக்கு வந்து அதில் 6 GB ரேமுடைய 4G mobile அது. சரி, நம்ம 5Gக்கு அப்டேட் ஆகலாமே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஏழாம் அறிவு சொன்ன காரணத்தினால சரின்னு சொல்லி அடுத்து வாங்கின மொபைல் தான் poco M6 Pro. So இதுதான் அந்த ஃபோனு. இதை பார்த்தீங்கன்னா கோபத்தில் உடைக்கலை, அதை வந்து உடஞ்சி போயிடுச்சு, ஏதோ கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, ஓகேவா? ஸோ இந்த உடஞ்சது வந்து இப்போ இஷ்யூ கிடையாது.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
ஸோ இது உடஞ்சது வந்து இப்போ வந்து இஷ்யூ கிடையாது. இதில் வந்து இருக்கிற பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடாகவும் 5Gலையும் சில ஆப்புகள் இருக்குது. இது ஆப்புன்னு சொல்ல முடியாது, தோப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு தடவை விழுந்தால் தான் அது ஆப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இதில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து லிஸ்ட் அவுட் பண்ண போகிறேன்னா.
வாயால சொன்னா மறந்துடுவீங்க. என் பாக்கெட்ல சீட்டு இருக்கு, அதை எடுத்து படிச்சுக்க.
ஸோ அதில் ஃபஸ்ட்டு போனால் வந்து 5G. இந்த மொபைலை எதுக்கு வாங்குறோம்னாலே 5Gக்கு தான். ஸோ இதோடைய எரர்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஏன்னா எவ்வளோ அற்புதமான மொபைலை எவ்வளோ கம்மி விலைக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தானே முக்கியமான விஷயமே. ஸோ இந்த ஃபோன் பார்த்தோம்னா Snapdragon 4 Gen 2. இந்த இதில் தான்டா ஏமாந்தேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ராசரோட நேமை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் பெரிய ஃபிட்டிங்கு.
தல, இந்த
அப்புறம் ஆக்டாகோர் ப்ராசஸரு இது. ரேம் வந்து பார்த்தோம்னா 4 GBயும் இருக்குது, 6 GBயும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து ஆனால் 4 GB வேரியண்ட்டை தான் வாங்கினேன். IPS LCD display as usual தான், ஃபுல் HD screen. Camera வந்து 50 MP, front camera 8 MP, 5000 mAh battery, 64 GB 128 GBன்னு ரெண்டு வேரியண்ட் வந்து ஸ்டோரேஜ் இருக்குது. நான் வந்து 128 GB variant வந்து எடுத்தேன். ஓகேவா? இப்போ இந்த ஸ்டோரேஜ் இதில் எல்லாம் எனக்கு இஷ்யூ கிடையாது. இதில் ஃபஸ்ட்டு இஷ்யூ வந்து 5G. இந்த மொபைலில் வந்து நம்ம 5G use பண்ணுறோம் அப்படின்னா மொபைல் வந்து எக்கச்சக்கமான அளவுக்கு ஹீட் ஆகுது. நார்மலாக எல்லாருக்குமே தெரியும் redmi mobile வந்து ஒரு அயன் பாக்ஸ்ன்னு வந்து தெரியும். நான் காலேஜ் படித்த காலங்கள்லாம் ரெட்மி அதுக்கே ரொம்ப ட்ரெண்டான ஒரு மொபைல். அதாவது ஒரு பேச்சுலர் ரூமில் அயன் பாக்ஸ் வந்து தேவையில்லை. ஏன்னா நீங்கள் redmi mobile வச்சுருக்கீங்கன்னா அதில் சம் ஆப்ஸை ஓப்பன் பண்ணாலே அது ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். உடனே நம்ம போட்டு அயன் பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு பேர் கெட்டு போன ஒரு கம்பெனி தான் ரெட்மி. அதுக்கப்புறம் அந்த பேரை சரி பண்ணுறதுக்கு மிக கஷ்டப்பட்டு ஒரு வழியாக ஃபார்ம் ஆகி இப்போ ஏதோ ஒரு கொஞ்சம் சேல்ஸில் கொஞ்சம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க இன்னமும் வந்து பழச மறக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த poco M6 Pro.
அதே ரத்தம் அப்படித்தான் இருக்கும்.
ஏன் அதை மறைச்சிருக்குன்னா அந்த கீழே IMEI number இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா சரியான ஹீட்டு, எந்த அளவுக்கு ஹீட்டுன்னு சொன்னால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தான் அதோடைய ஹீட்டை வந்து தணிக்கணும். இந்த ஹீட்டு அதிகமாகிற டைமில் வந்து சில நல்ல விஷயங்களை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ஃபோன் வெடித்து நமக்கு பாதிப்பாயிடக்கூடாது,
போல மனம் படைச்ச மன்னவனே.
வெடித்து அவங்களுக்கும் அது பாதிப்பு இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, ஓவர் டெம்பரேச்சர் ஆனால் சில இதெல்லாம் ஒர்க் ஆகக்கூடாது அப்படின்னு வந்து வச்சுருக்காங்க. என்னென்னா அதில் டார்ச் லைட் இருக்கும். டார்ச் லைட் நம்ம போய் கிளிக் பண்ணால் என்ன சொல்லணும்னா, தம்பி ரொம்ப ஹீட்டாக இருக்குது தம்பி, ஓப்பன் பண்ண முடியாது டார்ச் லைட்டை அப்படின்னு வந்து ரொம்ப டேரெக்டாக வந்து சொல்லிடும். ஸோ அந்த மாதிரி நிறையா ப்ராசஸ்லேயும் இஷ்யூஸ் ஆகிடும் ஓவர் ஹீட் ஆகிட்டா. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஹீட்டை வந்து அதால் தணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிடும். அந்த மாதிரி சில டைம் நெட்ஒர்க்கே அதுவே கட் பண்ணி விட்டுரும், நோ சிக்னல்னு வந்துடும் வந்துட்டு. ஏன்னா இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுனால தானே ஓவர் ஹீட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படி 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 நீங்க தப்பா சொல்லலாம்?
Redmi.
எனக்கு என்ன கேள்வினா, அப்புறத்துக்கு நீ 5G கொடுத்த அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்று இந்த ப்ராசஸர் ஸ்னாப் ட்ராகன் Gen 2, அதை பற்றி சொல்லி ஆகணும்.
சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸர்னாலே மீடியா டெக்கை விட நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதுனால நான் நம்பி வாங்கினேன். பட் இது வந்து மீடியா டெக்கை விட ஒஸ்ட்டான ஒரு ப்ராசஸர். என்னன்னா நம்ம சேர்ந்தாப்புல ஒரு 4-5 ஆப்ஸ் ஓப்பன் பண்ணோம்னா ஹேங் ஆகிடுது. கேமரா ஓப்பன் பண்ணால் கேமரா வந்து கொஞ்சம் லோட் ஆகுது. நான் யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க நிற்கிறாங்கன்னா ஒரு 2 நிமிஷம் அவங்க வெயிட் பண்ணணும், இந்த கேமரா ஓப்பன் ஆகி நீங்கள் வந்து அவங்கள ஃபோட்டோ எடுக்க அப்படிங்கிற ஒரு நிலமை. வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப என்ன பண்ணுதுன்னா, வீடியோ நம்ம பார்க்குறப்ப நல்லா தான் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அது ரெக்கார்ட் ஆனதை ப்ளே பண்ணி பார்க்குறப்ப நடுவில் நடுவில் ஸ்ட்ரெக் ஆகிருக்கு. அப்படின்னா ஸ்ட்ரெக் ஆகி நம்ம அப்படியே அசையாமல் இருப்போம், வாய்ஸ் மட்டும் கீழே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ் வந்து வீடியோ ரெக்கார்டிங்லேயும் இருக்குது, கேமரா இதுலேயும் இருக்குது.
ஸோ என்னென்னா நார்மல் யூசேஜுக்கே கஷ்டமாக இருக்குது. ஒரு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன், ப்ளஸ் கூகுள் பே இந்த மாதிரியான விஷயங்கள் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா கூடவே உங்களால் இந்த ஃபோனை யூஸ் பண்ண முடியாது. அடிக்கடி ஸ்லோவாகிடும், அடிக்கடி எரர் வருது, சிஸ்டம் யூஐ எரர் அப்படின்னு வருது, ஃபேஸ்புக் எரர் அப்படின்னு வருது, வந்து க்ளோஸ் பண்ண சொல்லுது. அதை கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணால் அதை கூட எரர் க்ளோஸ் பண்ணு அப்படிங்குது. இந்த மாதிரி வந்து எக்கச்சக்க பிரச்சனைகள் கொண்ட ஒரு ஃபோன். இந்த ஃபோனை வந்து ஒரு நாள் கூட வச்சு யூஸ் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஃபோன். அப்படிப்பட்ட ஒரு மொபைல் காவியத்தை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா 11,500 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன்.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
அதான் வந்து இதில் கொடூரம். அதாவது 128 GB memory வச்சு இந்த ரேட்டுக்கு கிடைக்குதுன்னப்பே நான் யோசிச்சிருந்துருக்கணும். பட் வந்து சரி, நம்ம மொதல் வாங்கின ஃபோனும் 13,000 ரூபா ரேஞ்சில் தானே வாங்கினோம், ஸோ அதுக்கு நியர்பை தானே இதுவும் வருது அப்படின்னு சொல்லி ஒரு குருட்டு தைரியத்தில் வாங்கி பெரும் அடி வாங்கியிருக்கேன். அதனால் என்ன இதன் மூலமாக சொல்ல வர நல்ல கருத்து சமூகத்துக்கு அப்படின்னா, தயவு செஞ்சு ரெட்மி பக்கம் போனால் கூட நோட் அந்த வேல்யூ பக்கம் போங்க. போக்கோவில் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு M6 Pro பக்கமே வந்துடாதீங்க. இதில் M6ன்னு வேறு ஒரு வெர்ஷன் வந்திருக்கு, அது என்ன நிலமையில இருக்குன்னு எனக்கு தெரில.
அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
பட் ஆஸ் ஏ கஸ்டமராக நான் அந்த ஃபோனை காசு கொடுத்து வாங்கின கஸ்டமராக இது குறித்த ரிவ்யூவை என்னால் கொடுக்க முடியும், இது குறித்த கருத்தையும் என்னால் சொல்ல முடியும். அதுக்கு தான் அமேசான்லேருந்து எல்லாத்துலேயும் ஸ்டார் ரேட்டிங்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்மளுடைய ரைட்ஸ், கஸ்டமரோட ரைட்ஸ்.
டேய், நான் காசு கொடுத்து வாங்கினேடா, நான் காசு கொடுத்து வாங்கினேன்.
ஸோ என்கிட்ட அந்த ஃபோனை வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா ப்ரைஸ் வேல்யூங்கிறது அடுத்த விஷயம். நீ 8,000 ரூபாய்க்கு 2 GB RAM வச்சு கூட ஃபோன் போடு, ஆனால் ஒரு பேசிக் யூசேஜுக்கு கூட உபயோகம் இல்லாத ஒரு ஃபோனை நீ போட்டு அதை நான் வாங்கி அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று. 5Gங்கிறது வந்து ஒரு ஊரை ஏமாத்துகிற வேலை தான் எனக்கு தெரியுது. என்ன இப்போ பண்ணுறாங்கன்னா, ஒரு 15,000 ரூபாய்க்கு கீழே இருக்கிற மொபைல்லாம் 5Gயாக இருந்தாலுமே கூட அதோடைய குவாலிட்டியில் ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணி ரொம்ப மொக்கையாக போடுறாங்க. அப்போ நம்ம அதை வாங்குறப்ப ஒரு நிர்பந்தப்படுத்தப்படுறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா 4G வர்றதுக்கு முன்னாடி 3000 4000 ரூபாய்க்கெலாம் ஃபோன் இருந்துச்சு. அப்போ 4G வந்தப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 8,000 ரூபாய்க்கு மேலே போனால் தான் 4G phone நல்லா இருக்குங்கிற ஒரு நிலமை வந்துச்சு. அப்போ வந்து ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளோட பட்ஜெட் வந்து 3000லேருந்து 8,000 ரூபாய்க்கு வந்துச்சு. சரி, நல்ல ஃபோனு 8,000 ரூபாய்க்கு தான் கிடைக்கும், 8,000 ரூபாய்க்கு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதே ட்ரிக்கை வந்து இந்த 5Gயில் பண்ணுறாங்க. என்னென்னா 5Gயில் 15,000 ரூபாய்க்கு கீழே இருக்கிற 10,000 ரூபா to 15,000 ரூபா ரேஞ்சில் உள்ள 5G ஃபோன்ஸை நீங்கள் வாங்கினா அதில் பெருசாக குவாலிட்டி இருக்காது. நான் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து சாம்சங் மொபைல் வந்து வாங்கினா அதுலேயுமே நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். ஸோ என்ன அப்படின்னா 5G மொபைலை உன்னால் 20,000 ரூபாய்க்கு கீழே போட முடியாதுன்னா போட வேணாம். 20,000 ரூபாய்க்கு 15,000 ரூபாய்க்கு என்ன ஃபோன் போட முடியுமோ அதை மட்டும் போடுங்க. அதை விட்டுவிட்டு வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லிட்டு போடுற ஃபோனும் சரியில்லாமல் அந்த ஃபோனை வாங்குகிற நம்மளுக்கும் அது இது இல்லாமல் கடைசியில் எல்லாருக்குமே காசு வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது ஆனால் நமக்கு வந்து ஏமாற்று வேலைன்னு தான் சொல்லணும்.
பேடு பாயிண்ட் போறாளே அப்படின்னா என்ன?
அதாவது இந்த உலகத்திலேயே உன்ன மாதிரி அயோக்கிய பைய கிடையாதுங்கிறாங்க.
நீங்கள் ஒரு பிராண்டில் ஒரு ப்ராடக்ட் வாங்கி அது ரொம்ப வருஷம் நல்லா இருந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு நம்பிக்கை வந்துடும் இல்லையா? ஸோ நான் Redmi Note 8 வாங்கி 4 வருஷம் அது நல்லபடியாக தான் இருந்துச்சு. அதில் பேட்டரிக்கு மட்டும்தான் மாற்றுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் வந்து இந்த ஃபோன் மேலே வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணேன். பட் இது காலம் வாரிடுச்சு. ஸோ என்கிட்ட என்ன கடைசியாக சொல்ல வரேன்னா, இந்த ஃபோன் not recommended. Suppose இந்த ஃபோன் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பட் என்கிட்ட வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அதான் அது ஒன்று சொல்ல வர விஷயம். ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். Thank you.